ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் அதிதி பக்கத்தில் பின்னணி பாடகி ஸ்வர்ணி பிரசாத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்தில் வந்திருந்தமைக்கு மிகவும் மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ஆஹ் முதல் கேள்வி, எங்களுக்கு தெரியும் பின்னணி பாடகி ஸ்வர்ணி பிரசாத் நான் யாரு அப்படின்னு. மக்களுக்காக உங்களை பற்றின ஒரு அறிமுகம் சொல்ல முடியுமா?
எனது பெயர் வந்து ஸ்வர்ணி பிரசாத். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் ஒரு பாடகி. ஆஹ் நிறைய ஆஹ் இலங்கையில நிறைய ப்ரோக்ராம்ஸில் பாடிக்கொண்டிருக்கிறேன். இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி கமர்ஷியல்ஸ், அப்புறமா மூவிஸ்க்கு அப்படி பாடிக்கொண்டிருக்கிறேன்.
இந்த துறையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
ஆஹ் யா- யா- எனது தந்தை ஒரு பாடகர்.
ஸ்பெசிஃபிக்கா ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா?
ஆஹ் அவர் பாடுவார். அப்போ சின்னதுலேருந்து கேட்டுட்ருப்பேன். எனக்கு ரொம்ப ஆசை அந்த மைக்கில் பாடணும், அப்படி ஸ்டேஜில் பாடணும் அப்படின்னு சொல்லி சின்னதுலேருந்து ஆசை. ஆஹ் அதுக்கு பிறகு ஆஹ் அப்பா ஆஹ் அஞ்சு வயசுலேருந்து கூட்டிகிட்டு போவார். அப்பாவுக்கு ஒரு மியூசிக் பேண்ட் இருந்தது. ஸோ அதில் போயிட்டு பாடுறது. சின்ன வயசுலேயே மைக் மைக்கோட நான் ரொம்ப சின்னதாக குட்டியாக தான் இருப்பேன். மைக்கு தூக்கவும் இயலாது.
ம்ஹும்.
பட் போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. அப்படி பாடி பாடி அப்பாவுக்கு வந்து ரொம்ப விருப்பம் நான் ஒரு பாடகியாக வரணும்னு சொல்லி.
ம்.
ஸோ அவரோட ஆசைக்காக நான் இந்த துறையை தேர்ந்தெடுத்தேன்.
அதுலயுமே ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் நடந்திருக்கும் இல்லையா? நாங்க பாடகராகவே ஆகணும், கண்டிப்பா எங்களோட பாடல்கள் எல்லாமே வந்து மக்கள் கேட்டே ஆகணும், அந்த ஒரு மூமெண்ட்டை ஷேர் பண்ண முடியுமா?
ம். ஆஹ் நான் சின்னதுலேருந்து பாடிட்டு இருந்தேன். இடையில வந்து எனக்கு ஒரு அப்படின்னு தொழில் அஹ், காரணமாக அந்த மியூசிக் ஃபீல்டை விட்டு விலகி இருந்தேன். அதுக்கு பிறகு என்னதான் நாங்கள் ஒரு வேற தொழில் செய்தாலும் இந்த பாடல் பாடுற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைன்னு சொன்னால், அது திறமை வந்து கடவுள் கொடுத்த அது வரம்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு அழகான கு குரல் நான் நான் சொல்லிக்கிறேன். பட் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க உங்களுக்கு அழகான குரல் வளம் இருக்குன்னு சொல்லி.
ம். ம்.
ஸோ இந்த குரல் வளத்தை வந்து நாங்கள் ஏன் வீணாக்கணும்? மக்களுக்காக இது நம்ம பாடுவோம். நம்மளும் இப்போ இந்தியாவை பொறுத்தவரை நிறைய பாடகர் பாடகிகள் இருக்கிறாங்க, நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்தா ஒரு நல்ல நிலைமைக்கு வரலான்னு சொல்லி தான் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்தேன்.
அதுலயுமே பெண்கள் எந்த ஃபீல்டு தேர்ந்தெடுத்தாலுமே வந்து பல்வேறு சம்பந்தமான நிறைய சவால்களை வந்து எதிர்நோக்குவாங்க. நீங்க இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுக்கும் போது என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொண்டீங்க?
சின்னதுலேருந்தே இந்த துறையில் இருக்கிறனால ஆஹ் எப்பயுமே அப்பா அம்மாவோட தானே போகிறது, தனியாக எங்கேயும் போகிறது இல்லை.
ம்.
அதுக்கு பிறகு எனது சகோதரரும் ஒரு இசைக்கலைஞர். ஸோ நான் எந்த ப்ரோக்ராம்ஸ் போனாலும் என் அண்ணாவும் இருப்பார்.
ம். ம்ஹும்.
அப்போ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பாதுகாப்பான அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களும் எல்லாத்தையும் தெரியும். அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா அண்ணாக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்ஹும். ம். ம்.
ஸோ அந்த அளவில் பாதுகாப்பாக இருக்கும். நம்ம துறையில் நம்ம நமக்கு ஒரு திறமை இருந்தால் எப்பயுமே பயப்பட தேவையில்லை. ஸோ முன்னேறி கொண்டே போகலாம்.
அதுதான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ.
ஆஹ் உங்களோட குடும்பத்தின் பங்களிப்பு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க? நீங்க ஒரு பாடகரா வரணும், அப்படி மேடையில மகள் பாடும்போது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அப்பா வந்து நினைச்சிருப்பாரு இல்லையா?
ம். ம்.
சோ எவ்வளோ சப்போர்ட்னஸ் உங்களுக்கு வந்து கிடைச்சது?
சப்போர்ட்னா அம்மாவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவார். அப்பா ஒரு சாங் வந்தாலும், ஒரு நியூ புது சாங்ஸ் வந்தாலும் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷோஸ் அப்படின்னு சொன்னால் நைட் லைவ் ப்ரோக்ராம்ஸ் வந்து அப்படின்னா ஓப்பன் ஷோஸ் வந்து நைட்டில் தான் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அவங்க வந்து வெயிட் பண்ணி எனக்காக இருந்து இவ்வளோ தூரத்துக்கு இப்போ ஜஃப்னா அந்த மாதிரி எல்லாம் போவோம். ட்ராவல் பண்ணி என்னோடய வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் மேரி பண்ணியிருக்கேன், ஹஸ்பண்டும் அவரும் சப்போர்ட் பண்ணுவார் ரொம்ப மியூசிக் ஃபீல்டு.
ம்ஹ்ம். ஒரு மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், இல்லாட்டி நான் வந்து நார்மலா ஆல்பம் சாங்க்கு வந்து கம்போஸ் பண்ணியிருக்கிறவங்க, பாடி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவுல வந்து போஸ்ட் போடுற நேரம் ஆஹ் அப்பவே வந்து ஒரு போடக்கூடிய ஒரு கமெண்ட் பாத்தீங்கன்னா, நீ பெரிய ஸ்ரேயா கோஷலா, நீ என்ன பெரிய ஏஆர் ரஹ்மானா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ம் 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 ம்
ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாருமே ஒட்டுமொத்த நிறைய பேருமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ
ஸோ இத இந்த இதோட கருத்து என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது என்னன்னு சொன்னால், இலங்கையில் உள்ள மக்கள் நிறைய தமிழகத்தில் அப்படின்னா இந்தியன் சாங்ஸ், மூவிஸில் உள்ள சாங்ஸ் அது பழகிட்டு கேட்டு கேட்டு பழகிட்டு, இப்போ நாங்கள் எவ்வளோதான் அழகாக ஒரு இப்போ ஒரு சாங் ப்ரொடக்ட் பண்ணினாலும் நம்ம இது பண்ணாலும் அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியலை.
ம்ஹ்ம்.
சில பேர் இருக்கிறாங்க நம்மட நம்மட கலைஞர்களை வந்து அவங்க என்ன சொல்கிறது ஊக்குவிக்கிறதுக்காக சில பேர் வந்து நம்மட சாங்ஸ் கேட்பாங்க. இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸில் இப்போ நான் போயிருக்கிறேன், ஃபாரின் கண்ட்ரீஸ் போனீங்கன்னா அவங்க வந்து இப்போ நம்மட நாட்டு நாட்டு பற்றுன்னு ஒன்று இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ ஸ்ரீலங்கன்ஸ் ஒரு சாங் செஞ்சுருந்தா அவங்க வந்து அதை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க ஃபாரின்ல உள்ளவங்க.
ம். ம்.
ஈவன் இப்போ நான் ரீசெண்டாக கட்டார் போயிருந்தேன்.
ம், ம், ம்.
இப்போ அந்த நேரம் உங்களை என்ன சாங்ஸ் இருந்தது, என்னென்ன சாங்ஸ் இருக்குது உங்களுக்கு, முக்கியமாக சகோதர மொழி இனத்தவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
இலங்கையில் த அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆல்பம் சாங்ஸ் செஞ்சால் அவங்க சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
அந்த இந்தியாவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா இல்லை அப்படி சொல்கிற குறை கூறுறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி தான் சொல்ல முடியும். அப்போ நான் அந்த ஃபாரின் கண்ட்ரி போயிருக்க நேரமே ஒரு சகோதர மொழி எந்த சாங் ஒன்று வெளியிட்டேன்.
ம்.
அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. தமிழ் மக்களிடையே அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கலைன்னு சொன்னால் சிங்க சகோதர மொழி பாடலாக இருந்தனாலேயோ தெரியலை, பட் நல்ல ரெஸ்பான்ஸ் ஒன்று இருந்துச்சு சகோதர மொழி மக்கள்கிட்ட.
ம்.
இப்போ உன்னிகிருஷ்ணன் சாரோட பாடும்போது அவர் நான் என்கரேஜ் பண்ணினார், கட உண்மைக்குமே என்கரேஜ் பண்ணார், நல்லா பாடுறீங்கன்னு சொன்னார்.
வாவ்! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் பாடும்போது நல்ல சப்போர்ட் ஒன்று இருந்தது. அப்போ எனக்கும் அவர் சொன்னார், இவங்களுக்கும் நல்ல சப்போர்ட் ஒன்று தாங்க, இவங்களும் நல்லா பாடுறாங்க அப்படின்னு சொல்லி.
ம், ம்.
ஆனால் நிறைய இடங்கள்ல இங்கே ஆர்கனைஸ் ஆர்கனைஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இப்போ இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்தோன்னே சம்டைம் நம்மட கலைஞர்கள் வந்து நல்லாவே பாடுவாங்க.
ம். எஸ்.
இந்தியன் ஆர்டிஸ்ட்டை விட நல்லா பாடுற, எனக்கு அந்த அனுபவத்தால் நான் கண்டிருக்கிறேன், நல்லா பாடுறவங்களும் இருக்கிறாங்க.
ம். ஆமாமா. ஆமா. நிறைய பேர் வஹேசன், ஏடி ம், ம்.
ஓ ஓ ஆ அப்போது என்ன சொல்கிறது, பேமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்டே பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வேறையாக இருக்கும், நமக்கு வேறையாக இருக்கும்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அப்படின்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் பேமெண்ட்ஸ் குறைவாக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ பேமெண்ட்ஸ் கொண்டு கொடுத்து கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் தேவையில்லை, ஏன்னா நம்மளோட கலைஞர்கள் ரொம்ப திறமையானவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கும். நிறைய பாடல்கள் வந்து இப்போ ஒரு ப்ரோக்ராமில் ஒரு தேர்ட் ஒரு முப்பது பாடல்கள் இருந்தால் அவங்களுக்கு நிறைய பாடல்கள் இருக்கும், நமக்கு ஒரு ஒரு பாடல் ரெண்டு பாடல் காரஸ் அப்படி தான் இருக்கும்.
ம்ஹ்ம். ம். ம்.
நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய பாடுவோம். ஆனால் அந்த லிஸ்ட்டில் எங்களோட பேர் காரஸ்க்கு அப்படி அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
நிறைய அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குது எங்களுக்கு. அதான் இந்தியாவில் நமக்கு நல்ல வரவேற்பு இருக்கும்.
ம்ஹ்ம்.
என்ன சொன்னால் வேற ஒரு நாட்டிலேருந்து வந்து பாடுறாங்கன்னு சொல்லி நிறைய சான்சஸ் அப்படின்னு சொன்னால் நிறைய சான்சஸ் கிடைக்குது இல்லை.
ம், ம்.
நம்மளோட கலைஞர்கள் வந்து அவ்வளவு தூரம் போயிட்டு சான்சஸ் கேட்குறதுக்கோ அம் சந்தர்ப்பம் அமையுதில்ல.
ம். ம்.
ஸோ இப்ப இந்த ஜெனரேஷன்ல உள்ளவங்க நிறைய பேர் பாடிட்டு இருக்கிறாங்க. வின் பண்ணியும் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஃப்யூச்சர்ல எல்லாம் மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். நம்மட நாட்டு கலைஞர்களும் அ இந்திய திரைப்படங்கள்ல பாடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
போற்றப்படுவாங்க. அதோட நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இதுதான் மாறணும் இலங்கை இசைத்துறை.
ம்.
அதாவது எந்த ஒரு துறையா இருந்தாலுமே ஸ்பெசிஃபிக்கா சொல்லக்கூடிய இந்த இசைத்துறை வந்து இதுதான் இலங்கையில மாறணும், தயவு செய்து மாட்டணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம். ஆ இப்ப இசைக்கலைஞர்கள்னு சொன்னா, அவங்க வருமானம் வந்து இந்த இசைத்துறையில அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஷோ, ஒரு ப்ரோக்ராம் போனா அவங்களுக்கு குடுக்குற பேமெண்ட்ஸ்ல தான் அவங்களோட வாழ்வாதாரமே தங்கியிருக்கும்.
ம். ம்.
ஸோ இப்ப இந்தியால பொறுத்தவரையில நிறைய நல்லா பே பண்ணுவாங்க. இப்ப சகோதர மொழி கலைஞர்களுக்கும் நல்ல பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா, நான் எனக்கே அனுபவம் இருக்கு. நான் இப்ப ஒரு சகோதர மொழி ப்ரோக்ராம்க்கு போனா நிறைய பேமெண்ட்ஸ் குடுப்பாங்க. பெரிய அளவுல குடுப்பாங்க. தமிழ் அ இசை நிகழ்ச்சிகளுக்கு போனா ஏன் அவ்வளோ பேமெண்ட் கேட்குறாங்க? ஏன்னா அவங்க இந்தியால இருந்து வந்தா இருக்கிறாங்க.
ஓஹோ.
ஏன் அவ்வளோ எவ்வளோதான் நல்லா பாடினாலும் ஏன் அவ்வளோ நிறைய பேமெண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள ஷோ கேன்சல் பண்ணிருவாங்க.
எல்லாமே பாடகர்கள் தானே.
<laughs> அதுதான். அதே பாட்டு தான் நாங்களும் பாட போறோம்.
ஆ.
அதே பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ண போறோம். பேமெண்ட்ஸ் வந்து நாங்க கூட கேட்டா அது குறைக்க சொல்லுவாங்க.
ஓஹோ.
அப்ப நமக்கு இப்போ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு டிரான்ஸ்போர்ட் அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இந்த ஒரு கலைஞர்களுக்கு வந்து அ, ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து அவார்ட் தான்.
ம். ஓ!
ரீசெண்டா வந்து சிறந்த பின்னணி பாடகிங்கிற அவார்ட் வந்து வின் பண்ணியிருக்கீங்க.
ம்.
அதுவும் வந்து அ, உலக தமிழ் கலை மற்றும் பண்பாட்டு கலைக்கூடம் ஏற்பாட்டுல வந்து இதை பத்தின உங்களோட கருத்து?
ம். ஆ இது வந்து நான் அ நிறைய அ மூவிஸ் அப்படின்னு சொன்னா, இப்போ இப்போ சிங்கள மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க இந்தியாவுக்கு மியூசிக் பண்ணுவாங்க.
ம்ஹும்.
பண்ணும்போது அ இப்ப ஸ்ரேயா கோஷல் மேம், அப்புறம் ஸ்வேதா மேம் அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ஸ் அப்படின்னா அந்த சிங்கள சாங்கை பாடி நாங்க அங்க அனுப்பணும்.
ம்.
அப்ப என்ன வாய்ஸ்ல தான் நான் பாடி அனுப்புறது அப்படின்னு என்ன கூப்பிட்டு பாடுவாங்க.
ம்.
அதுல நான் வந்து டம்மி வாய்ஸ் பாடுவேன். அவங்க அதை கேட்டு பாடுவாங்க. நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அவங்களோட பிளெஸிங் எனக்கு கிடைச்சிருக்கு.
வா.
நல்ல வாய்ஸ் ஒன்று இவ பாடியிருக்கா அப்படின்னு சொல்லி.
ம்ஹும்.
அந்த மாதிரி பாடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கன்னட மூவில பாட சான்ஸ் ஒன்று கிடைச்சது.
ம்ஹும்.
இங்க மியூசிக் பண்ணி பாடினது அங்க உள்ள மியூசிக் டைரக்டர் கேட்டு எனக்கு கூப்பிட்டு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு.
ஆ.
அப்ப அந்த மூவில பாடினேன். அதுக்கு பிறகு அதை கேட்டுட்டு அப்புறம் என்னை பத்தி அவங்க தேடி பார்த்துருக்குறாங்க. தேடி அ ஸ்ரீலங்கால என்னென்ன பண்றேன்னு சொல்லிட்டு சிறந்த மெல்லிசை பாடகி அப்படின்னு சொல்லி ஒரு அவார்ட் கிடைச்சது.
ம்ஹும்.
திருநெல்வேலியில தான் கிடைச்சது. <laughs> Thank you.
வாழ்த்துக்கள். அதோட ஒரு மேடை நிகழ்ச்சியில வந்து பாடுறது வந்து ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும் அதை விட ஒரு பெரிய விஷயம் ஒரு மூவிஸ்க்கு வந்து பாடுறது இல்லையா?
ம். ம்.
சோ அந்த ஒரு தருணம் எப்படி இருந்துச்சு? அதுவும் நாங்க ஒரு பெரிய படத்துக்கு பின்னணி பாடகியா வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து களமிறங்க போறோம் அப்படிங்கிற நேரம் எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
ம். அது அப்படி சொன்னா நிறைய பாடிட்டு இருப்பேன். இப்ப நிறைய பேருக்கு தெரியாது. இன்னுமே இலங்கை மக்களுக்கு நம்மள தெரியாது அப்படின்னு சொன்னா, ஆ இவங்க இதுல பாடியிருக்கிறாங்களா, இப்ப நாங்க கமர்ஷியல்ஸ் எல்லாம் நிறைய பாடுவோம்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
இவங்களோட வாய்ஸா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. நாங்களே சொல்லணும், நான் தான் இதை பாடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
ஸோ அந்த மாதிரி நான் நிறைய பாடும்போது, இப்போ ஸ்ரேயா கோஷல் மேம்க்கு பாடும்போது நான் நினைச்சேன், அவங்க என்ன அவங்களோட வாய்ஸை தான் நம்ம கேட்போம், நம்மளோட வாய்ஸை கேட்பாங்களே அவங்கங்கிறது ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. அப்படின்னு அந்த மியூசிக் டைரக்டர் கேட்டு, ஷா இவங்களோட வாய்ஸ் நல்லா இருக்கே, இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம்னு சொல்லி அதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ம்ஹ்ம்.
நல்ல மூமெண்ட். நான் இந்தியாவில் போயிட்டு தான் வாய்ஸ் பண்ணினேன். ஸோ அது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். அது கலைஞருக்கு வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் உங்களோட பாடல் கேட்டிருக்கோம், பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாராட்டு தான் கலைஞர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
யா. ம்ஹ்ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ தான் நமக்கு ஒரு என் என்ன சொல்கிறது, என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ யாரும் அப்படி சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், வா நம்மளும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோமே, நல்ல சிங்கராக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி.
ம். ம்ஹ்ம். அடுத்த கட்ட திட்டங்கள். அதாவது நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவுல வந்து ஆக்டிவா இருப்பாங்க.
ம்
இந்த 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 திட்டம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சோ உங்களோட வந்து அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன?
நான் இப்போ ரீசெண்டாக ஒரு சகோதர மொழி பாடல் வெளியிட்டேன்.
ம்ஹ்ம்.
அப்போ நிறைய பேர் நிறைய கேட்டது வந்து தமிழ் பாடல் ஒன்று வெளியிடுங்கன்னு சொல்லி.
ம்.
ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஒரு தமிழ் பாடல் நம்ம படைப்பாக இலங்கை ஒரு பாடல் வெளியிடலாம்னு பிளான், ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்போ ஃப்யூச்சரில் அது நல்ல சாங் ஒன்று உங்களுக்கெல்லாம் கேட்கலாம்.
ம்ஹ்ம். இலங்கை கலைத்துறையில இ- அதுவும் இசைத்துறையை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இளைஞர்களுக்கோ இல்லாட்டா நிறைய பேர் இளைஞர்கள் யாருக்குமா இருந்தாலும் கலை ஒரு வயது கிடையாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ஆ
யாரா இருந்தாலும் இசைத்துறையை அதுவும் இலங்கையில தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, அதுவும் தமிழ்ல வந்து தேர்ந்தெடுக்கணும்னா உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய அபிப்பிராயம்?
இசை அப்படின்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் படித்து அப்படி தான் வராங்க, மியூசிக்காக முறைப்படியாக படித்து நிறைய இப்போ யங் ஜெனரேஷனாக இருக்கட்டும் அழகாக பாடுறாங்க.
ம்.
உண்மைக்குமே நமக்கே ஒரு பெருமையாக இருக்கும். ஸோ இலங்கை இசைத்துறை வந்து ஃப்யூச்சரில் நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் அப்படின்னா, இப்போயே ஓரளவு நாங்கள் ஓகே, இப்போ ஓகே எங்களுக்கு இப்போ நான் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்தனால நான் சொல்கிறேன்,
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
என்னை பொறுத்தவரையில் ஓகே நான் ஏர்ன் பண்ணுறேன், இதில் நிறைய ஏர்னிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளோட திறமை வந்து தனித்துவமாக இருக்கணும்.
ம்.
நம்ம நல்லா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ ஒரு ஆள் பாட முடியும்னு சொல்லிட்டு ஓகே சும்மா போயிட்டு பாடுறது, இப்போ ஏன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய பாடல்கள் பார்த்து அவங்களுக்கு வந்து நல்ல அனுபவம் இருக்குது. ஒரு பாட்டில் ஒரு பிச்சிங் போகிறதுனா கூட அவங்களுக்கு டக்குன்னு விளங்கிடும்.
ஆமா.
நாங்கள் பிள்ளையா பாடுறதா இருந்தால் அவங்க ஆடியன்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ நம்மளோட தமிழ், நம்மளோட இலங்கை இலங்கை மக்கள் வந்து இப்போ நல்லா அட்வான்ஸாக இருக்கிறாங்க. ஸோ சிங்கர்ஸும் அப்படி தான் இப்போ நிறைய ப சின்னதுலேருந்து நல்லா படித்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ ஃப்யூச்சரில் நம்மளோட இசைத்துறை வந்து நல்லா நல்ல நிலைமையில இருக்கும். இப்பயுமே ஓகே, இப்பயும் நிறையா சாங்ஸ் வருது.
ம்.
நம்மட நம்மளோட சாங்ஸ் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
யங் ஜெனரேஷன்ஸ் எல்லாம் நிறைய நம்மளோட சாங்ஸ் கேட்குறாங்க, தமிழ் சாங்ஸாக இருக்கட்டும்.
ம். வாவ்!
இப்போ இந்தியாலையுமே நம்மளை வந்து அங்கீகாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட சாங்ஸை வந்து இந்திய மக்களும் கேட்குறாங்க. இப்போ அந்த நிலைமைக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு நான் சொல்ல விருப் விரும்புகிறது என்னன்னு சொன்னால், ஓகே வாங்க இது நல்லா அப்படின்னு சொன்னால் நீங்களும் நல்ல ஒரு நல்ல ப்ராடக்ட் ஒன்று அப்படின்னா இப்போ நல்லா அழகாக நம்மளும் செஞ்சோம்னு சொன்னால் டெடிகேட் பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த துறையிலையுமே ஒரு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை இது பண்ணணும்னு சொன்னால் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்.
நமக்கானது. நீங்க நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்களே, இவங்களோட கண்டிப்பா ஒரு நாள் வந்து பாடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த ட்ரீம்ஸ் ஏதாச்சும்?
ம் நிறைய ட்ரீம்ஸ் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது.
ஓகே.
நிறைய நடந்துட்டு அப்படின்னா ஹார்ட் ஒர்க் தான்.
ம். ம்ஹ்ம்.
ஏதாவது ஒரு நம்ம சொல்கிறது ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டோம்னா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கனவு காணணும், <laughs> உண்மைக்குமே கனவு காணணும்.
ஆமா.
என்ன சொன்னால் நல்ல சிந்தனைகள் இருந்தால் நான் நிறைய ட்ரீம் அப்படின்னா ஒரு பெரிய ஆடியன்ஸில் நான் பாடணும், நிறைய ஃபீட்பேக் வரணும், எல்லாம் கீழேருந்து கத்தணும், மைக் அப்படி நாங்கள் பிடிக்கணும், அந்த மாதிரி எனக்கு ஆசை சின்னதுல இருந்திருக்கும்.
ஆ. ஓகே.
இப்போ அதெல்லாம் நடக்குது. இப்போ ஷோஸ்க்கு போனால் நாங்கள் பாடும்போது நல்ல ஃபீட் ஆ ஃபீட்பேக் நிறைய ஆடியன்ஸில் அப்படி பாடும்போது அது அது வந்து அது வந்து ஒரு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இந்த யூனிவர்ஸ் பிளான் பண்ணி குடுக்கும். ம். ஓ.
என்ன சொன்னால் நமக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குது அப்படிங்கிற நேரம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
இப்போ உள்ள தலைமுறையினரா இருக்கட்டும், இல்லாட்டினா கலைக்கு வந்து வயதே கிடையாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்
யாரா இருந்தாலுமே இலங்கையில இசைத்துறைய வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணணும்?
ம்
அதுக்கான சோர்ஸ்னா என்ன?
ம் முதல்ல இசை, இப்போ இசைத்துறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லுவோமே, அப்போ முறைப்படியாக மியூசிக் படிக்கணும்.
அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? ம்ஹ்ம்.
திறமை இருக்கிறவங்க வந்து என்ன சொல்லணும், மியூசிக்கை படிக்கணும் முறைப்படி. இப்போ வாய்ஸ் ட்ரைனிங் எல்லாம் நிறைய இருக்குது. யூடியூப்பில் நாங்கள் சர்ச் பண்ணலாமே நிறைய வாய்ஸ் ட்ரைனிங்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. பாடுறது வந்து ஒரே தான் பாட முடியாது, நிறைய ட்ரெயின் பண்ணணும். நிறைய வாய்ஸ் வாய்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய படிக்கணும்.
ம்.
நம்ம ப்ரீத்திங்காக இருக்கட்டும், பிச்சிங்காக இருக்கட்டும், எல்லாமே நிறைய படிக்கணும். படித்தாதான் ஒரு ஷோவில் ஒரு ப்ரோக்ராமில் போய் நல்லா பாடுறதுக்கு. ஸோ முறைப்படியாக படித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பாடலையோ கொடுக்கும்போது தான் அந்த துறையில் முன்ன முன்னேறலாம். இப்போ சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு பாடி ஒரு நல்லா நல்லா பாடி ஒரு வீடியோ கிளிப் போட்டாலுமே நிறைய ரீச் ஆகும், எல்லாமே பார்ப்பாங்க.
ம். ம். எஸ்.
ஸோ அந்த மாதிரி இப்போ முதல் முன்ன மாதிரி இல்லை, முதல் மாதிரி இல்லை.
<clears throat> ஆமா.
இப்போ சோஷியல் மீடியாவே போதும். இப்போ எனக்கு இந்த அவார்டெல்லாம் கிடைச்சதே இந்த சோஷியல் மீடியானால தான்.
போதும்.
இந்த சாங்ஸை பார்த்துட்டு தான் அந்த மாதிரி கிடைச்சது. ஸோ யங் ஜெனரேஷன் வந்து இதை ட்ரை பண்ண நல்ல திறமை இருந்தால் அவங்க வந்து வீடியோஸ் எடுத்து போட்டாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பார்த்துட்டு நல்லா இருக்கிறவங்க வந்து அது கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அது வந்து நல்ல நிலைமை இதுக்கு போகலாம். இசைத்துறையை தேர்ந்தெடுத்தால் ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி பாடணும். கர்நாடிக் மியூசிக் இருக்குது, இந்துஸ்தானி மியூசிக் இருக்குது. ஸோ நாங்கள் அது மியூசிக்னு சொல்லி தேர்ந்தெடுத்தோம்னா இதில் ஒரு நாங்கள் டிகிரியோ ஏதாவது எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க இந்தியா போய் தான் படிக்கணும் அப்படின்னு.
ம்.
இல்லை, இலங்கையிலே படிக்கலாம். இலங்கையில் படிச்சுட்டு நாங்கள் எக்ஸாம்ஸ் இந்தியாவில் போயிட்டு செய்யலாம். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இசை ஆர்வம் இருக்கும், ஆனால் அவங்க வந்து வேறு வேறு இதுங்களில் போயிடுவாங்க.
ம். ஆமா.
ஆ இத படிச்சு ப நம்ம ஒரு அப்படின்னு ஒரு டிகிரியோட இருந்தோம்னு சொன்னா, நமக்கு ஒரு மதிப்பும் கிடைக்கும் அதுக்கான.
ம்.
அங்கீகாரம் கிடைக்கும். எங்க போனாலும் நமக்கு பயம் இல்லாம, இது எனக்கு ஒரு டிகிரி இருக்கு சொல்லி ஜாப்ஸும் கிடைக்கும்.
ம். ஆமா. ம்.
அ லெக்சரரா அப்படியும் போகலாம். இல்லாட்டி ஒரு பாடகியா, பாடகராவும் வரலாம். மியூசிக்க முறைப்படி படிக்கணும். அப்புறம் வாய்ஸ் ட்ரெய்னிங் அப்படியெல்லாம் இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப நிறைய அ நிறைய பேருக்கு தெரியும் அது வாய்ஸ் ட்ரெய்னிங் எல்லாம் இருக்குது. ஸோ நாங்க நல்லா டீப்பா பிராக்டிஸ் பண்ணி, அழகா ப பாடுனோம்னு சொன்னா, நல்லா அப்படின்னு சொன்னா திறமை இருந்துச்சுன்னா முன்னாடி வரலாம். ஆனா நம்ப முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுனா முன்னா முன்னாடி வரலாம்.
உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து சிங்கரா இருந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க.
ம்.
ப்ராஜெக்ட்ஸ் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குது.
ம்.
ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஒரு மெமரபிளான ஒரு விஷ், ஒரு மெமரபிளான ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மெமரபிளா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில மறக்க முடியாத சம்பவம் என்னன்னா, ஒரு அ ப்ரோகிராம் அ பதுல்ல அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய ஓப்பன் ஷோ உண்டு. அந்த நேரம் எனக்கு ஒரு பதினேழு வயசு இருக்கும். ஆ அப்போ அப்போ வந்து அ நிறைய நம்மள சாங்ஸ் கேட்பாங்க. நம்மள தெரியும் நிறைய மக்களுக்கு.
ம்ஹ்ம்.
எங்க போனாலும் ஆ நீங்க பாடுறீங்க பாடுற சிங்கர் தானே அப்படின்னு சொல்லி கதைப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ நான் ஷோ அ என்டர் ஆகும் போதுமே நல்ல ஆடியன்ஸ் சப்போர்ட் இருந்தது. நான் பாடிட்டு இறங்கும்போது அந்த கேப்லலாம் சைன் வாங்கி, அப்புறம் டீ ஷர்ட் எல்லாம் கழட்டி சைன் ஆட்டோ சைன் எல்லாம் வாங்குனாங்க. அது அந்த க்ரௌட்ல இருந்து எனக்கு மூவ் ஆக இயலாம போயிட்டு அப்புறம் இப்போ போலீஸால வந்து தான் கூட்டிட்டு போனாங்க.
ஓஹோ!
அது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்பா நமக்கெல்லாம் இப்படி கேட்குறா பார்க்குறாங்களே, ஆ நடக்குதா அப்படின்னு.
நாங்க வீடியோஸ்லலாம் பார்த்திருப்போம். இது நமக்கே நடக்குதே!
அப்புறம் என்ன அண்ணா தான் கூட வந்தார். அப்போ அவர் அப்புறம் அந்த போலீஸ் அந்த பாதுகாப்பு இருப்பாங்க தானே, அவங்க எல்லாம் கூட்டிட்டு போனாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ அது வந்து என்ன வாழ்க்கையில மறக்க முடியாது. அதுக்கு பிறகு நிறைய நடந்தது.
மறக்க முடியாது. ம்ஹ்ம்.
பட் அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பதினேழு வயசு இருக்கும் ஒரு ப்ரோக்ராம்ல. அது மறக்க முடியாத விஷயம்.
ஒரு மெமரபிளான விஷயம்னா?
உன்னிகிருஷ்ணன் சார் விஷ் பண்ணாரு.
ம்ஹ்ம்.
அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது அவருடைய விஷயம். ஆ.
அதுதான் உங்களுக்கு. கண்டிப்பா வந்து உங்களோட ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், உங்களோட அடுத்த கட்ட திட்டங்களா இருக்கட்டும், நீங்க பண்ணக்கூடிய ப படங்களா இருக்கட்டும், பாடக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து album songs, commercial voice, dubbing இது எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்.
ம். ம். ம்.
நாங்களும் வந்து விஷ் பண்ணிக்கிறோம் தமிழே வணக்கம் குழு சார்பாக. இவ்ளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ஒரு நேர்த்தியாகவும், அழகாகவும் வந்து பதில் சொல்லியிருந்தீங்க.
<laughs>
அதுக்காக தமிழே வணக்கம் குழு சார்பாக மறுபடியும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.